உள்ளூர்காரன் வெளியூர்காரன் அந்த வேறுபாடு இருந்துச்சா? வெளியூர்காரர் வந்து ஒரு ஆள் பயான் பண்றாருன்னு வைங்க, ஏதாவது அந்த சமுதாயத்தில் இருக்கிற அந்த ஊர்ல இருக்கிற தீமையை கண்டித்தால் இவன் யார் சொல்றது, வெளியூர்ல இருந்து வந்து இவன் இந்த மாதிரி கருத்தை சொல்லலாமா? நம்மள உள்ளூர் ஆளுங்க, உள்ளூர் ஆளுங்க செய்யக்கூடிய தப்பை வெளியூர் ஆள் எப்படி சொல்லலாம் என்று வெளியூர்காரன் உள்ளூர்காரன் அந்த பிரச்சனை இருந்துச்சா இல்லையா? அந்த பிரிவினை முஸ்லீம் சமுதாயத்தில் இன்றைக்கு இருக்கிறது. இன்னைக்கு என்ன செய்யறாங்க, இவனை புழைக்க வந்தவன், இவன்லாம் வந்து அதாவது பொண்ணு கொடுத்தவன், இவன்லாம் பொண்ணு எடுத்தவன், வெளியூர்காரன் என்றெல்லாம் பல வகையில் இந்த உள்ளூர் வெளியூர் என்ற பிரிவினை இருக்கிறது. இது தௌஹீத் ஜமாத்தில் நாங்கள் யாரும் அப்படி பேசியிருக்கிறோமா? தௌஹீத் ஜமாத்துக்கு முன்னாடி இந்த மாதிரியான பிரிவினைகள்லாம் இருந்தது. அப்போ பல வகையில் முஸ்லீம் சமுதாயம் தங்களுக்கு இடையில பல கூறுகளாக கிடந்தார்கள். இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிற எல்லாமே அந்த மாதிரி ஏற்கனவே பிரிந்து கிடந்தவர்கள் தான். எல்லாம் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறோம். இங்கே ஷாஃபிகளும் இருக்கிறார்கள், ஷாஃபி மதுஹப் என்று தங்களை சொல்லிக் கொண்டவர்களும் இங்கே தௌஹீத் கொள்கையில் இணைந்த பிறகு ஹனஃபிகள் என்று தங்களை சொல்லிக் கொள்பவர்கள் பக்கத்தில் இருக்கிறார்கள். பல தரிக்காக்கள் இருந்தவர்கள் எல்லாம் ஒரு இடத்துல இருக்கிறார்கள். இப்போ நாங்கள் சமுதாயத்தை ஒன்றுபடுத்திருக்கிறோமா, சமுதாயத்தை வேறுபடுத்திருக்கிறோமா?